அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் தீரும், அதுவும் எந்தெந்த பிரச்சனைக்கு எந்தெந்த நாளில் எந்தெந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் முழுமையாக தீரும், உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற, உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற எந்த கோவிலுக்கு போகணும், இந்த தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முக்கியமான ஒரு விஷயம் ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். வீடியோவில் காட்டப்பட்டிருக்கிறது கும்பகோணத்தில் இருக்க மகாமக திருக்குளம் தான். ஏன்னா வீடியோவில் நீங்கள் காட்டியிருக்கிறது வேற, சொல்லியிருக்கிறது கோவில் வேற அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பேக்ரவுண்டுக்காக மட்டும் இது பயன்படுத்தியிருக்கோம். இது மகாமக திருக்குளம். ஒவ்வொரு கோவில்களுக்கும் போய் வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால பேக்ரவுண்டுக்காக மட்டும் இந்த மகாமக திருக்குளம் காட்டியிருக்கோம். நீங்கள் போக வேண்டிய கோவிலுக்கான முழு விளக்கம் வீடியோவை முழுமையாக கேட்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்கள் போக வேண்டிய கோவில் எதுங்கிறது வீடியோவில் சொல்லியிருப்போம், கேட்டுக்கோங்க. உங்கள் ராசிக்கு எந்த நாளில் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறது தெளிவாக வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கும், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. பனிரெண்டு ராசியினருக்குமே உங்கள் ராசிக்கு செல்ல வேண்டிய கோவில் எதுங்கிறதுக்கு வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே, அதாவது பனிரெண்டு ராசிகளுக்குமான வீடியோவுமே கொடுக்கப்பட்டிருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள், உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம்நட்சத்திரம் சேர்ந்ததுதான் இந்த மகர ராசி. இவங்களுக்கு அதிபதியே சனி பகவான் தான். இன்னும் சில பேருக்கு உங்க சுய ஜாதகத்துல சனி திசையோ சனி புத்தியோ நடந்தா ரொம்பவே ஒரு பிரச்சனைகளுடைய உச்சத்திலேயே இருப்பாங்க. நீங்க இது வரைக்கும் எத்தனையோ கோவிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனையோ அர்ச்சனை பண்ணியிருப்பீங்க, எத்தனையோ தோஷ நிவர்த்தி எல்லாம் கூட பண்ணியிருப்பீங்க. ஆனா எந்த வித மாற்றமும் எனக்கு தெரியல அப்படின்னா இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கணும், பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் நினைச்சா புதன்கிழமை அன்னைக்கு சிதம்பரம் கோவில் சென்று நீங்க வழிபட்டீங்கன்னா நீங்க நினைத்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். புதன்கிழமை சிவபெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்தவரா இருக்காரு. சிதம்பரம் நடராஜ பெருமான் மகர ராசி அன்பர்களுக்கு அவ்வளவு நன்மைகளை செய்வாரு. மகர ராசி அன்பர்கள் அவர் முன்னாடி போய் நின்று சிவ சிவங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், பல மந்திரங்கள் சொல்ல வேண்டாம். சிவநாமமான ஓம் நம சிவாய இதை மட்டும் சொன்னீங்கன்னா போதும், சிவசிவான்னு சொன்னா போதும், நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய வல்லமைங்கிறது அவருக்கு இருக்கு. ஏன்னா இது பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒரு முக்கியமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு வந்துட்டு போனவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் புதன்கிழமை மகர ராசி அன்பர்கள் வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது விலகுவதை கண்கூடா பார்க்கலாம். சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த கோவிலுக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த கோவிலுக்குன்னு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கு. நீங்க பத்து ஊர்களுக்கு போயிட்டு பத்து பரிகாரம் பண்றதும் ஒண்ணுதான். சிதம்பரம் கோவிலுக்கு வந்து மகர ராசி அன்பர்கள் அந்த புதன்கிழமை வந்து உட்காந்துட்டு போறீங்க இல்லையா, அதுக்கு ஒரு சமமான ஈக்குவலான விஷயம் எதுவுமே கிடையாது. மனசார நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை குறைகளையும் இறைவன் கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கான நல்ல ஒரு மாற்றம்ங்கிறது கிடைக்கும். எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான கடன் சுமைகள் இருந்தாலும் சரி, நீங்க உட்கார்ந்து மனசார உட்காருங்க. இந்த கோவில்ல இறைவனை சிவ சிவ சிவங்கிற நாமத்தை சொல்லுங்க. கோவிலை ரெண்டு முறைக்கு மூன்று முறை சுத்திட்டு வாங்க. கோபுர தரிசனம் பண்ணுங்க. சிதம்பர கோபுர தரிசனம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நூறு கோபுர தரிசனத்துக்கு ஈக்குவலான ஒரு விஷயம். இந்த தரிசனத்தை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, இரண்டு புதன்கிழமையில நீங்க தரிசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சேஞ்சஸ் உங்க வாழ்க்கையில நடக்கும். நிறைய நாள் வந்து நான் கோவிலுக்கு, சிதம்பரம் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன். தினமுமே கூட நான் போயிட்டு வந்திருக்கேன். ஆனா எந்த வித மாற்றமும் கிடைக்கலன்னு சொல்றவங்க புதன்கிழமை தினங்கள்ல போயிட்டு வாங்க. மனதார உங்க பிரச்சனைகளை நடராஜர்கிட்ட சொல்லி நீங்க வணங்கி பாருங்க. எந்த மாதிரியான பிரச்சனைகளா இருந்தாலும் தீருதா இல்லையான்னு பாருங்க. தொடர்ந்து ரெண்டு புதன்கிழமை போயிட்டு வாங்க. அந்த அளவுக்கு மகர ராசிக்கு ஒரு உன்னதமான ஸ்தலம் இது. அதோட மகர ராசியில இருக்கவங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கு இந்த ஸ்தலத்துக்கு சிவராத்திரி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. பிரதோஷம் அன்னைக்கு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. புதன்கிழமை தினத்துல வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்தீங்கன்னா ரொம்பவே விசேஷம். பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். ரேவதி நட்சத்திர தினத்துல வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். உத்திரட்டாதி, பூரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் நீங்க இந்த கோவிலுக்கு வந்து அதே அந்த மூன்று நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல புதன்கிழமையோ பிரதோஷமோ சிவராத்திரியோ சேர்ந்து வந்தது அப்படின்னா அந்த தினத்துல நீங்க வந்து உங்க மனதார நீங்க இந்த நடராஜரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பா ஒரு வாரத்துல இருந்து பத்து நாளைக்குள்ள விலகிவிடும். இல்லைன்னா அதோட வீரியமாவது, பிரச்சனையுடைய வீரியமாவது குறைஞ்சிடும். இந்த கோவில்ல அவ்வளவு பெரிய ஒரு பவர் இருக்கு. அதனால மகர ராசி அன்பர்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் போயிட்டு வாங்க. மனசார எல்லா கடவுளையும் வழிபடுங்க. உங்க மனசுல இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் மனதார சொல்லுங்க, கண்டிப்பா எல்லாமே விலகிடும். உங்க சுயஜாதகத்துல கேது தோஷம் இருந்தா சித்திரகுப்தரை வணங்குங்க. ராகு தோஷம் இருந்தா அம்மனை வணங்குங்க. நவகிரக தோஷம் இருந்தா நவகிரக லிங்கத்தை வணங்குங்க. உங்களுக்கு பித்ரு தோஷம் இருந்தா நடராஜரை வணங்குங்க. சுக்கிர தோஷம் இருந்தா பெருமாளை பாருங்க. திருமண தடைகள் நீங்களன்னா தாயாரை பாருங்க. உங்களுக்கு ரொம்ப நாளா தொழில்ல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா குரு பகவானை பாருங்க. உங்க மனசுல நிறைய தேவையில்லாத எண்ணங்கள், தூக்கம் இல்லை, கனவுகள் தேவையில்லாம வருது, பள்ளிகேஸ்வரரை பாருங்க. உங்க மனசுல எந்த விதமான பயங்கள் இருக்கு அப்படின்னா அங்க இருக்கும் யமன் சன்னதியை பாருங்க. உங்களுக்கு என்ன விதமான புதிய நிகழ்ச்சிகள் நடக்கணும், வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா திருமூலரை பார்த்துட்டு வாங்க. அந்த ஸ்தலத்துல திருமூல விநாயகர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை பாருங்க. இதையெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள்ங்கிறது சுத்தமா வராது, மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும்.
மகர ராசிக்காரங்க செல்ல வேண்டிய சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் ஆலயத்துடைய கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து என்ன விதமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைச்சதுங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றவங்க பார்த்து பயன்பெறுவாங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.